சில பேருக்கு பாத்தீங்கன்னா சாப்பிட்ட உடனேயே மலங்கழிக்க போயிடுவாங்க. இது உள்ளூர்ல இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா வெளியூர் போறப்ப பாத்தீங்கன்னா தர்ம சங்கடத்தையும் அவஸ்தையையும் இது ஏற்படுத்திடும். இந்த பிரச்சனை சில பேருக்கு வருஷ கணக்குல இருக்கும், அதோடயே வாழ பழகிப்பாங்க. ஆனா இவங்களுக்கு இது எப்ப பெரிய பிரச்சனையா உருவாகும்னா, அவங்க வாழ்க்கையில நெருக்கடி, பிரச்சனை எதையாவது சந்திக்கிற அன்னைக்கு அந்த நாள்ல இன்னும் அதிக தடவை மலங்கழிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடும். இதுக்கு முக்கியமான காரணம் அவங்களுடைய மனப்பதட்டம் தான். இதுக்கு பேரு குடல் எரிச்சல் நோய் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது irritable bowel syndrome.
இது வரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் ஒரு பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் எங்களோட அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.
இதுக்கான அறிகுறி என்னன்னு பாத்தீங்கன்னா மெல்லிய வயிற்று வலியோட வயிற்றுப்போக்கு, இல்லைன்னா மலச்சிக்கல். எதையாவது சாப்பிட்ட உடனே மலம் கழிச்சாதான் நிம்மதியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வு. இது எப்பவாவது ஒரு முறை வந்ததுன்னா கவலை இல்லை. ஒரு நாளைக்கு எத்தனை முறை சாப்பிட்டாலும் இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்ததுன்னு வச்சுங்களேன், இதை உடனே கவனிக்கணும். வயிற்று வலி, வயிற்று உப்புசம், சில பேருக்கு தொடர்ந்து சில நாளைக்கு மலச்சிக்கல் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சில நாளைக்கு வயிற்றுப்போக்கு இருக்கும், மாறி மாறி வரும். குடல் பகுதியில் எரிச்சல் இருக்கும், நாடி துடிப்பு வேகமா துடிக்கும், உடம்புல ஏதோ பலம் குறைஞ்ச மாதிரி ஒரு சோர்வா இருக்கும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா செரிமான பாதையில ஏற்படுற தொற்று, மூளைக்கும் செரிமான மண்டலத்துக்கும் உள்ள தொடர்புல உள்ள குளறுபடி, மன அழுத்தம், மனப்பதற்றம், இதெல்லாம் தான். சில பேர் சக்கரை நோய்க்காக மெட்ஃபார்மின் அப்படிங்கிற மாத்திரையை சாப்பிடுவாங்க. இது சில பேருக்கு அடிக்கடி மலம் போறதுக்கான உணர்வை தூண்டும். அப்படிப்பட்டவங்க மருத்துவர்கிட்ட சொல்லி இதுக்கு பதிலாக வேற மாத்திரையை வாங்கி சாப்பிடலாம். பால் பொருள் சிலருக்கு ஒத்துக்காது, அவங்க பால் பொருட்களை தவிர்க்கணும். தண்ணியை அதிகமாக குடிக்காம இருக்கிறதும் இதுக்கு ஒரு காரணம். சில பழங்கள், கோதுமை இதெல்லாம் சில பேருக்கு ஒத்துக்காது, அவங்களும் அதை தவிர்க்கணும். சிறு குடல்ல கிருமி தொற்று இருந்துகிட்டு இந்த பிரச்சனையை உருவாக்கலாம். அதுக்கு டாக்டர்கிட்ட காமிச்சு அதுக்கான மருந்துகளை சாப்பிட்டா போதும். கணைய சுரப்பி குறைபாடு இருந்தாலும் பித்தப்பை அகற்றப்பட்டதாலையும் சில பேருக்கு இந்த பிரச்சனை ஏற்படும். காரசாரமான மசாலா பொருட்களை சாப்பிட்றதுலையும் ஜங்க் உணவுகளை அதிகமாக சாப்பிட்றதுனாலையும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. இதை யாரெல்லாம் அலட்சியப்படுத்தக்கூடாது? ஐம்பது வயசுக்கு மேல புதுசா இந்த பிரச்சனையை சந்திக்கிறவங்க, எடை குறைப்பு எதுவும் செய்யாமலே உடல் எடை விரைவா குறையிறவங்க, மலம் கழிகிறப்ப ரத்தம் கலந்து போற பிரச்சனையை சந்திக்கிறவங்க, தூக்கத்தை கெடுத்து வயிற்றுப்போக்குகால அவஸ்தைப்படுறவங்க, குடல் புற்றுநோய் உள்ளவங்க, ரத்த சோகை உள்ளவங்க, இவங்கெல்லாம் அலட்சியப்படுத்தக்கூடாது. இதை எப்படி தான் குணப்படுத்துறது? நீங்க சாப்பிட்ற உணவுல நார்ச்சத்தை அதிகமா சேர்த்துக்கணும், அதுவும் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாக்கணும். காரசாரமான மசாலா பொருட்களை தவிர்க்கணும். பதப்படுத்தப்பட்ட உணவுகளையும் ஜங்க் உணவுகளையும் தவிர்க்கணும். முழு தானியம், காய்கறி, பழங்கள் இதெல்லாம் அதிகமா எடுத்துக்கணும். தண்ணீர் அதிகமா குடிக்கணும். டீ, காஃபி இதெல்லாம் தவிர்க்கணும். நம்ம சாப்பிட்ற உணவு எதெல்லாம் ஒத்துக்கல அப்படிங்கிறத அவங்களே குறிப்பெடுத்துக்கணும். இது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். அது ஒத்துக்காத உணவுகளை சாப்பிடக்கூடாது. சைக்கிளிங், ஜாக்கிங் இதெல்லாம் போனீங்கன்னா இந்த பிரச்சனையை குறைக்க முடியும். இதுக்கு முழு முழு முக்கியமான காரணம் மனப்பதட்டம் தான். இப்படிப்பட்டவங்க எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சந்திக்க துணிவு இல்லாம மனசு பதற ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப லேசான வயிற்று வலியோட வயிற்று போக்கு ஆரம்பிச்சிடும். எதையும் துணிஞ்சு சந்திக்கிற மன தைரியத்தை வளர்த்துக்கணும். இந்த உணர்வு மனசும் ஒரு காரணம். சாப்பிட்ட உடனே மலம் கழிக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வை இவங்களாவே வளர்த்துக்கிறதுனாலையும் இந்த பிரச்சனை அதிகமாகும். இந்த போக்கை இவங்க மாத்திக்கணும். ஜீரண சக்திக்கு பிரச்சனை ஏற்படுறப்ப அதை உடனே சரி பண்ணிக்கணும். அப்படி சரி பண்ணலன்னு வச்சுங்களேன், உடம்புக்கு தேவையான சத்துக்கள்லாம் கிடைக்காம ரத்த சோகை ஏற்பட்டு நோய் எதிர்ப்பு சக்தியும் நம்ம உடம்புல குறைஞ்சு போயிடும்.
தொடர்ந்து இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்துல உள்ள பெல் சிம்பலையும் அழுத்த மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க.